حي على الفلاح.
யார் தொழுகையை விடுகிறானோ அவன் காஃபிராகிறான். இந்த விஷயத்தில் இமாம்களில் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா மிக உறுதியாக இருந்தார்கள். எந்த காரணத்தை கொண்டும் அவன் தொழுகையை விட்டால் அவன் காஃபிராகிறான் என்று. ஒரு தொழுகையை அவன் தவறவிட்டால் எந்த காரணத்தை கொண்டிருந்தாலும் அவன் காஃபிர் என்பதில் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவ்வளவு உறுதியாக இருந்தார்கள். அதற்கு என்ன என்ன ஆதாரங்கள் இருக்கிறதோ அந்த ஆதாரங்களை சமர்ப்பித்துக் கொண்டே இருந்தார்கள். இந்த கருத்தில் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா பின்வாங்கவே இல்லை. மற்ற பெரிய இமாம்கள் கூட இதை குஃப்ர் என்று சொல்லக்கூடாது, இது மிகப்பெரிய பாவம் தான் என்று சொன்ன பொழுது கூட அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா தங்களுடைய கருத்தில் மிக உறுதியாக இருந்தார்கள். தொழுகையை விடுவது குஃபுர், தொழுகையை விடுவது குஃபுர் சொல்லுகிறார்கள். வலைஸ மினல் அஅமாலி ஷைஉன் தர்குஹு குஃப்ருன் இல்ல ஸலா. இது யாருடைய வார்த்தை? அப்துல்லா இப்னு ஷகீக் ரஹிமஹுல்லா, தாபிஈ, சஹாபாக்களுடைய மாணவர், அவர்களுடைய வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். வலைஸ மினல் அஅமாலி ஷைஉன் தர்குஹு குஃப்ருன் இல்ல ஸலா. சஹாபாக்களுடைய காலத்தில் எதை விடுவதையும் குஃப்ராக சஹாபாக்கள் கருத மாட்டார்கள், தொழுகையை விடுவதை தவிர. ஒமன் தரக்கஹா ஃபஹுவ காஃபிருன், தொழுகையை விடுபவன் காஃபிராகிறான். வகத் அஹல்லல்லாஹ் கத்லஹு, அல்லாஹ் ஹலாலாக்குகிறான் அவனை கொலை செய்வதை. யாரை கொலை செய்வதை? தொழுகையை விடுபவனை கொலை செய்வதை, அது கொலை தண்டனையை கொடுப்பதை அல்லாஹ் ஹலாலாக்குகிறான். அஹ்மத் பின் ரஹிமஹுல்லா இந்த விஷயத்தில் மிக உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா, எமக்கும் காஃபிர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை. ஃபமன் தரக்க ஸலா, யார் தொழுகையை விடுகிறானோ அவன் காஃபிராகிறான். இந்த விஷயத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான நம்பிக்கைகள் என்ன? தொழுகையை வேண்டுமென்றே அது கடமை என்று அறிந்தும், அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த வஹீதான் என்பதை தெரிந்தும் தொழுகையை வேண்டுமென்று தவறவிடுபவன் காஃபிராவான். மாற்று கருத்து கிடையாது, யாருக்கும் இதில் மாற்று கருத்து கிடையாது. எதில் மாற்று கருத்து இருக்கிறது? ஒருவன் அசதியால் தொழுகையை விடுகிறான் அல்லது சோம்பேறித்தனத்தால் தொழுகையை விடுகிறான், இவன் காஃபிரா? பெரிய உலமாக்களுடைய ஒரு சிறு கூட்டம் சொல்லுகிறது இவனும் காஃபிர் தான் என்று. சில பெரிய உலமாக்களுடைய பெரும்பான்மையான உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இல்லை, இது குஃப்ராக ஆகாது, இது மிகப்பெரிய பாவமாக ஆகும், இந்த பாவம் குஃபுருக்கு இட்டு செல்லும், இந்த பாவம் குஃபுருக்கு இட்டு செல்லும். அப்ப என்னுடைய அக்கீதா என்ன? தொழுகையை வேண்டும் என்று விடுபவன் காஃபிர், தொழுகையை அசதியாலோ மறதியாலோ விடுபவன் மிகப்பெரிய பாவத்தை செய்தவன் ஆவான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தொழுகைகளை சீர்படுத்துவானாக. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்தார்கள், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடிய மக்களாக ஆக்கு யா அல்லாஹ். தொழுகையை தொழக்கூடிய மக்களாக அல்ல, தொழுகையை நிலைநாட்டக்கூடிய மக்கள் என்றால் அதனுடைய நேரத்தை கருதி, அதனுடைய ஜமாஅத்தை பேணி, அதனுடைய முறைகளை பேணி, அதனுடைய ருக்குன்களையும் அர்க்கானுகளையும் ஃபுரூதுகளையும் பேணி தொழக்கூடிய மக்களாக ஆக்கு யா அல்லாஹ். நம்முடைய தொழுகைகள் எல்லாம் தொழுகிறோம், அங்கீகரிக்கப்படுகிறதா என்று யார் முடிவெடுக்க வேண்டும்? அல்லாஹ். பலருடைய தொழுகைகளை பார்த்தால் இதுவெல்லாம் தொழுகையா என்ற கேள்வி வரும். காக்கை கொத்துவது போல தொழுகையை முடித்து விட்டு சென்று விடுவார்கள். அல்லது ஜமாஅத்தை பேண மாட்டார்கள். ஃபர்தான தொழுகைகளை பள்ளியில் சென்று தொழ மாட்டார்கள். சோம்பேறித்தனத்தால், அசதியால், உலகத்துடைய தேவைகளால் தொழுகையை மறந்துவிட்டு இந்த பூமியில் தங்களை மூமின்களாக கருதி கொண்டிருப்பார்கள். இல்முடைய மாணவர்களிடத்தில் இந்த பண்புகள் இருந்தால் அவர்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இல்மை கொண்டு வந்து சேர்க்க மாட்டான். அவர்கள் மூலமாக அல்லாஹ் இந்த பூமியில் பலனை ஏற்படுத்த மாட்டான். தொழுகை ஒரு மூமினுடைய ஈமானை முடிவெடுக்கக்கூடிய விஷயம். தொழுகை ஒரு மூமினுடைய ஈமானை முடிவெடுக்கக்கூடிய விஷயம். அதனால்தான் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா தொழுகையில் அவ்வளவு முக்கியத்துவத்தோடு இருக்கிறார்கள். தொழுகையில் சீர்பட வேண்டும் என்றால் இரண்டு உறுதிகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். முதல் உறுதி, ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலாஹ் என்று அழைக்கப்பட்டதற்கு பிறகு இந்த பூமியில் எந்த அலுவல்களாக இருந்தாலும் அதை தள்ளி வைத்துவிட்டு தொழுகைக்கு தயாராக வேண்டும். முதல் உறுதி இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் அழைப்பு ஹய்யா அலஸ் ஸலாஹ், அல்லாஹ்வின் அழைப்பு ஹய்யா அலல் ஃபலாஹ். அது உலகத்துடைய கோடிகளை கொட்டக்கூடிய தொழிலாக இருந்தாலும் அல்லது நம்முடைய வீட்டு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் இந்த உலகத்தையே ஒன்று சேர்க்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் தொழுகையுடைய ஹய்யா அலஸ் ஸலாஹ் என்ற அழைப்பு வந்தால் அடுத்த நிமிடம் அந்த தொழுகைக்கான தயாரிப்பை தான் செய்ய வேண்டுமே தவிர உலகத்துடைய அலுவல்களை விட்டு விடுவேன் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, பள்ளியில் அல்லாமல் தொழுகையை நான் நிறைவேற்ற மாட்டேன், அல்லது தொழக்கூடிய இடங்களில் அல்லாமல் தொழுகையை நான் நிறைவேற்ற மாட்டேன். தொழுகையுடைய நேரம் தவறினாலும் பள்ளியில் அல்லது தொழக்கூடிய இடத்தில் செல்லாமல் அந்த தொழுகையை நான் நிறைவேற்ற மாட்டேன். யாரிடத்தில் இந்த பழக்கம் இருக்கிறதோ அவர்களிடத்தில் ஜமாஅத்தை பேணக்கூடிய பழக்கம் இருக்கும். ஷைத்தான் எப்படி நன்மையான காரியங்களின் மூலம் மனிதனை எப்படி வழிகெடுப்பான்? தொழக்கூடிய நேரம் வருகிறது, ஒரு வேலை வருகிறது, அசதியால் நாம் இருக்கின்றோம், வீட்டில் தொழுது கொண்டு உறங்கி விடலாம் அல்லது வீட்டில் தொழுது கொண்டு இந்த வேலையை செய்து கொள்ளலாம் என்று ஷைத்தான் சொல்லுவான். அப்படிப்பட்ட பழக்கத்தை மேற்கொண்டால் சாதாரணமாகவே அவர் ஜமாஅத்தை விடுவார்.
நேரம் கிடைத்தால் தொழுவோம், அல்லது இடம் கிடைத்தால் தொழுவோம், அல்லது வேறு வேலைகள் இருந்தால் இருந்த இடத்தில் தொழுது கொள்வோம் என்று இருப்பவர் சாதாரணமாகவே ஜமாஅத்தை விடுவார். ஒரு காலும் ஜமாஅத் தவறினாலும் பள்ளியில் செல்லாமல் அந்த தொழுகை நிறைவேற்ற மாட்டேன் என்று முடிவெடுங்கள். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய தொழுகைகள் எல்லாம் சீர்பட்டுவிடும். அல்லது நான் எங்கே தொழ வேண்டுமோ, எங்கே மக்கள் தொழுகிறார்களோ அந்த இடத்தில் அல்லாமல் வேறு இடங்களில் தொழுகை நிறைவேற்ற மாட்டேன். அலுவலகத்தில் ஆபீஸில் இருக்கிறீர்கள், உங்கள் ரூமில் நேரம் வருகிறது, தொழுது விட்டு வேறு வேலைகளை பார்க்கலாம் என்று உங்களுடைய அந்த இடத்திலே தொழுது விட்டு வேலையை முடிக்கிறீர்கள். இந்த பழக்கத்தை விட்டு முஸ்லிம்கள் தொழக்கூடிய முசல்லாவில் சென்றோ அல்லது மஸ்ஜிதில் சென்றோ அந்த தொழுகையை ஜமாஅத் தவறினாலும் நிறைவேற்றுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த பழக்கம் உங்களை ஜமாஅத்திற்கு வழிநடத்தும். சோம்பேறித்தனத்தால் இருக்கும் இடத்தில் தொழுது விட்டால் நீங்கள் கண்டிப்பாக ஜமாஅத்தை ஒரு காலம் பேணி பாதுகாக்க மாட்டீர்கள். இதுதான் இன்று எம்முடைய குறைபாடு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குறைகளை விற்று நிறைகளின் பக்கம் அல்லாஹ் எமக்கு வழிகாட்டுவானாக. அடுத்ததாக இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா சொல்லி வருகிறார்கள், வகைரு ஹாதிஹில் உம்ம பஅத நபியிஹா, நபிக்கு பிறகு இந்த உம்மத்தில் சிறந்தவர்கள் அபூபக்ரின் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, ثم عمر بن الخطاب رضي الله عنه، ثم عثمان بن عفان رضي الله عنه. சஹாபாக்கள் இவர்களை இந்த மூவரையும் இந்த உம்மத்தில் முற்படுத்தினார்கள். அதனால் நாமும் முற்படுத்துகிறோம். இதில் அவர்கள் கருத்து வேறுபாடு படவில்லை, நாமும் இதில் கருத்து வேறுபாடு படமாட்டோம். அபூபக்கர் இந்த சமூகத்தில் முதலானவர் கண்ணியத்தில். சஹாபாக்களின் அடிப்படையில் எல்லோரும் எமக்கு சமம்தான். பதவியில் உயர்வில் அல்லாஹ்வுடைய தூதருடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய மதிப்பில் சஹாபாக்களில் முதன்மையானவர்கள் Abu Bakr Siddiq, Umar ibn Khattab, Uthman ibn Affan ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். அதற்கு பிறகு அஸ்ஹாபு ஷூரா, ஷூராவுடைய சஹாபாக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்து சஹாபாக்கள் Ali ibn Abi Talib, Talha, Zubair, Abdul Rahman ibn Auf வ Saad. Ali ibn Abi Talib, Talha, Zubair, Abdul Rahman ibn Auf, Saad. இந்த ஐந்து பேரும் எம்முடைய சமூகத்தில் அந்த மூவருக்கு பிறகு கண்ணியத்தில் உயர்ந்தவர்கள். இவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷூராவாசிகளாக அறிமுகப்படுத்தினார்கள். இவர்கள் ஹிலாஃபத்திற்கு தகுதியானவர்கள். இவர்கள் எல்லோரும் எம்முடைய இமாம்கள், தலைவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், எங்களுடைய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கும் பொழுது சஹாபாக்களுடைய கண்ணியத்தை நாங்கள் பேணுவோம். முதலாவது அபூபக்கர் அவர்களுக்கு, பிறகு உமர் அவர்களுக்கு, பிறகு உஸ்மான் அவர்களுக்கு, பிறகு மௌனமாகி விடுவோம். ஷூராவாசிகளுக்கு பிறகு சஹாபாக்களில் மிக உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள் பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொண்ட முஹாஜிர்கள். அவர்களுக்கு பிறகு பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொண்ட அன்சாரிகள். அவர்கள் ஹிஜ்ரத்தில் முந்தியவர்கள், அமல்களில் முந்தியவர்கள்.
அவர்களுக்கு பிறகு மற்ற சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு வருடம் தொடர்பு கொண்டவர், அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு மாதம் தொடர்பு கொண்டவர், அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு நாள் தொடர்பு கொண்டவர், அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு மணி நேரம் தொடர்பு கொண்டவர், அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு பார்வையில் தொடர்பு கொண்டவர், இவர்கள் எல்லோரும் எம்மிடத்திலே மேலானவர்கள். அவர்களுக்கு பின்னால் தாபிஈன்களுடைய காலத்தில் உயர்ந்தவர் சஹாபாக்களுடைய இறுதி தகுதி, அதாவது ஒரு முறை ஒரு சஹாபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்திருப்பார்கள், அந்த தகுதிக்கு அவர் சமமாக மாட்டார். எங்களுடைய நம்பிக்கை எப்படி? தாபிஈன்கள் மிக உயர்ந்தவராக இருப்பவர் சஹாபாக்களுடைய கடைசி தரத்தில் இருப்பவருக்கு கூட சமமாக மாட்டார். சஹாபாக்களுடைய தரம் அவர்கள் யாரும் அந்த அந்தஸ்தை உலகத்தில் யாரும் அவர்களுக்கு பின்னால் அடைய முடியாது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதரை அவர் பார்த்திருந்தாலும் அந்த பார்வையுடைய கண்ணியம் உயர்வு எப்படி? தாபிஈன்களுடைய காலத்தில் மிக உயர்ந்தவருடைய பதவிக்கு கூட அந்த பதவிக்கு சஹாபாக்களுடைய இறுதியானவருடைய பதவி சமமாகாது, ஈடாகாது. அவ்வளவு உயர்ந்தவர்கள் சஹாபாக்கள். அவங்களுடைய விஷயத்தில் நாங்கள் இந்த நம்பிக்கைகளை கொள்ளுவோம் என்று அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள்.